ஹாய் வணக்கம், உங்கள் பாலமுருகன் விவசாயி. பாருங்கள், நடவு செய்யும் போது எடுத்த வீடியோவுக்கும் இப்போ நடவு ஆயிருக்கிறதுக்கும் பாருங்கள். அந்த வயல் பூரா எல்லாம் நட்டுருக்கோம். மொத்தம் மூன்றரை ஏக்கர் விவசாயம் செஞ்சுருக்கோம். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வீடியோ எல்லாம் கிடைக்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது S Kumar Andaman YouTube channel. Hi, S Kumar Andaman YouTube channel.
என்ன தம்பி தூங்குறீங்களா? டிஸ்டர்ப் பண்ணியாச்சோ?
பாருங்கள், ஏற்கனவே விவசாயம் பண்ணோம், நாற்று நடவு செஞ்சோம்.
ஆ,
இப்போ பயிராயிருச்சு. இது முப்பது நாளில் இது பறிச்சலுக்கு வந்துடும்.
நம் இப்போ மணி என்னாச்சு?
அச்சயா நாற்று. S Kumar Andaman YouTube channel ஏற்கனவே எடுத்து கொடுக்காரு.
லன்ச் பிரேக் முடிச்சுட்டு தானே வர? லன்ச் பிரேக் முடிச்சுட்டு வரியா? ஓ சரி சரி, அதான் படுத்துட்டியா என்னன்னு கேட்டேன்.
ஓகே.
சிப்பு வேற விளாண்டுங்க.
ஹாய், உங்கள் பாலமுருகன் விவசாயி. வணக்கம்.